வணக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் ஆலயம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இங்கே வந்து தர்மாகோலில் செய்யப்பட்டிருக்கிறது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் சத்துவாச்சாரி கங்கையம்மன் ஆலயத்தில் கிருஷ்ணன் டெக்கார்ஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. அவர்கிட்டமே நம்ம கேட்டுக்கலாம் என்னன்னு என்ன சொல்ல வர்றாங்க.
என் பேர் ராமச்சந்திரன். நான் கிஷன் டெக்கரேட்டர் ஓனரு. நான் மேரேஜ் டெக்கரேஷன் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 45 இயர்ஸாக வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். தெர்மாக்கோல் மாடல் ஒர்க்கு என்னுடைய ஸ்பெஷாலிட்டி. என்ன ஃபோட்டோ கொடுத்தா அது மாடல் பண்ணுவேன். இது வந்து காசி டெம்பிளில் ஐயப்பனுக்காக பூஜைக்காக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மைசூர் palace, Vidhana Soudha, Delhi parliament, red fort, அந்த மாதிரி என்ன ஃபோட்டோ கொடுத்தா அதே மாதிரி மாடல் பண்ணிவிடுவோம். நான் லைவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ என்னுடைய ஃபோன் நம்பர் 9443007430. என்னுடைய கடை வந்து இங்கே சத்துவாச்சேரியில் கங்கையம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. Marriage work main business. Model work என்ன மாடல்னாலும் பண்ணிவிடுவேன். Thank you.